ஹாய் மக்களே, இப்போ இந்தியாவில் எலெக்ஷன் வைரஸ்ஸு பரவிக்கிட்டு வருது. அதில் முதல் கட்டமாக தமிழ்நாட்டில் இந்த வைரஸ்ஸு பரவிக்கிட்டு வருது. ஓட்டு கேட்டு பல்வேறு வேட்பாளர்கள் காலில் விழுவாத குறையா அலைஞ்சி திரிஞ்சு தன்னுடைய வாக்கை சேகரித்து கொண்டிருக்கும் வேளையில் இந்த மன்சூர் அலிகான் என்பவர் சினிமாவில் ஹீரோவாகவும் வில்லனாகவும் நடித்தார், நல்ல பேர் வாங்கினார். ஆனால் இந்த அரசியலில் வில்லனாகவும் ஆக முடியலை, ஹீரோவும் ஆக முடியலை. என்ன ஆயிருக்காருடா, ஒரு நோயாளி ஆகிட்டார். இப்போ அவரை ஐசி வார்டில் சேர்த்துருக்காங்க. அதனால் இந்த ஓட்டுக்கு பணம் வாங்கிட்டு போடுற மக்கள் இருக்கிற வரைக்கும் எதையாச்சும் சாதிக்கலான்ட்டு வர்ற யாராக இருந்தாலும் இப்படி சோதிக்கப்படுவீங்க. கடைசியில் ஐசி வார்டில் தான் நீங்களும் போகிற சூழ்நிலை ஏற்படும். அதனால் தேர்தலுக்கு வருமுன் கொஞ்சம் யோசிச்சு வாங்க. வந்ததுக்கு அப்புறம் ஐசி வார்டுக்கு போனதுக்கு அப்புறம் நம்மளை பார்க்கறதுக்கு ஆள் வேணும், செலவழிக்க பணம் வேணும். நல்லா யோசனை பண்ணிக்கிடுங்க. ஹாய் மக்களே, இப்போ இந்தியாவில் எலெக்ஷன்.